மிக முக்கியமான மூணு பக்க அறிக்கை வெளியே வந்திருக்கு. கரூர்ல செத்து போன அந்த நாற்பது பேர் ஏன் செத்தாங்க? இது உண்மையிலேயே சதியா? விஜய் என்ன செய்தாரு? அவர் ஏன் எதுக்காக அவருடைய பிரச்சார வாகனத்துக்குள்ள இருந்த லைட்டை ஆஃப் பண்ணாரு அப்படிங்கிறது குறித்து மிக முக்கியமான தகவல்கள் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தவெக கட்சிக்காரங்க கேட்ட அந்த லைட் ஹவுஸ் பகுதி ரவுண்டானா உழவர் சந்தை இங்க கொடுக்காம எதுக்காக இடத்தை மாத்துனாங்க, இதுக்கு பின்னாடி நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக சில தகவல்கள் வெளியே வந்திருக்கு. வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. இது ஒரு மிக பதட்டமான சூழல். ஏறத்தாழ நாற்பதுக்கும் அதிகமானவர்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. மிக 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 சோகமான ஒரு சூழல் தமிழ்நாட்டுக்கு. இந்த நேரத்துல தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இதுக்கு யார் பொறுப்பேற்பது? அதாவது நாற்பது பேர்த்துக்கு மேல அதிகமாக செத்து இருக்கிறாங்க, பல பேர் காயம்பட்டிருக்கிறாங்க, இன்னும் வந்து அவசர சிகிச்சையில் இருக்காங்க. இதுக்கு இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய அரசு காரணமா, அவங்களுடைய காவல்துறையினுடைய தோல்வியா, உளவுத்துறையினுடைய தோல்வியா, இல்ல அந்த கூட்டம் நடத்தப்பட்ட முறையில் தாவேக்காவும் விஜயும் செய்த சூழ்ச்சியா அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வி. சிம்பிளா சொன்னா யார் இதுக்கு பொறுப்பேற்க போறா? நாற்பது பேர் செத்து இருக்காங்க. தவெக தரப்புல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு திட்டமிட்ட சதி. தவெக வெற்றி அடைஞ்சிடக்கூடாது, தாவேக்காவை முடக்கணும், விஜயை முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய சதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேஷனை ஃபேஸ்புக்ல தொடர்ச்சியா எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா முதல் கட்ட அறிக்கையை படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம சில மிக முக்கியமான வீடியோக்களும் வெளியே வந்திருக்கு. அந்த வீடியோவை பார்த்தா இன்னும் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த முதல் கட்ட அறிக்கையில அவங்க முதல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கரூருக்கு அவர் பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு வந்துருவார் அப்படிங்கிறது தான் அபிஷியலான அறிக்கை அப்படிங்கிறாங்க. அவர் பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு வந்துருவாரு, அவர் பேசுவாரு, அதுக்கப்புறம் அவர் போயிடுவார். ஏன்னா இது வந்து பொதுக்கூட்டம் கிடையாது, இது ஒரு பிரச்சார கூட்டம். பொதுக்கூட்டம்னா மக்கள் எல்லாம் ஒரு கிரவுண்ட்லயோ ஒரு காலி இடத்துலயோ ஒன்றா கூடி தலைவர்கள் வந்து நின்று பேசுவாங்க. பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது, மக்கள் சந்திப்பு பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒரு வேன்ல போகும்போது சில இடத்துல நிறுத்தி அப்படியே மக்களை பார்த்து பேசிட்டு அந்த இடத்த கடந்து போயிடுறதா பிரச்சாரம். சோ அதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா கரூருக்கு பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு ஒரு வருவாரு, பிரச்சாரம் பண்ணுவார்னு சொன்னாங்க. ஆனா ஐந்து மணி நேரம் லேட் ஆகி கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு தான் அவர் கரூருக்கே வர்றாரு. அவருடைய ஸ்பீச் அந்த ஏழுல இருந்து ஏழு முப்பது இடைப்பட்ட காலகட்டத்தில் தான் நடக்குது. அதுவும் வெறும் பத்து நிமிஷம் தான் பேசுறாரு. அவர் பேசும்போது சில இடையூறுகள் ஏற்பட்டு அவர் பேசாம நிற்கிறாரு. அந்த இடையூறுகள் ஏன் ஏற்பட்டதுன்னு கூட அவருக்கு தெரியல. ஒரு ஆம்புலன்ஸ் போகுது. அந்த ஆம்புலன்ஸ் போகும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன நம்ம கட்சி கொடி போட்டு ஆம்புலன்ஸ் போகுது, போகட்டும் போகட்டும் அப்படிங்கிறாரு. ஆக்சுவலி அந்த கூட்டத்துல வேற ஒரு முனையில செப்டிக் டேங்க்ல இருந்தவங்க செப்டிக் டேங்க் உடஞ்சு கீழே விழுந்து மிக மோசமா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மயக்கம் போட்டிருக்கிறாங்க. நெரிசல்ல மிதிபட்டு சில குழந்தைகள் விழுந்திருக்கு. இதுல சிலவங்களை அந்த ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போயிருக்கு. அது கூட அவருக்கு தெரியல. அவர் பேசிட்டு இருக்கும் போதே ஒரு அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் குழந்தையை காணும்னு சொல்றாங்க. அதுக்கு அவர் அனௌன்ஸ் பண்றாரு. இதுல அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு அவர் வந்து அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிடுறாரு. இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் கரூருக்குள்ள என்ட்ரி ஆகும் போதே ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் அவரை சூழ்ந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு இருபதுக்கும் அதிகமான வெஹிக்கல்ஸ் அங்கிருந்திருக்கு.
இவர் அந்த கரூர் என்ட்ரி ஆகி உள்ள அந்த வேலுச்சாமிபுரத்துக்கு வர்ற வழியில பாத்தீங்க அப்படின்னா அவருடைய கார்ல இருக்கக்கூடிய லைட்டை ஆஃப் பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. அதாவது சில இடத்துல நின்று பேசியிருக்காரு, சில சில இடத்துல தன்னுடைய முகத்தை காமிச்சிருக்கிறாரு. அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா லைட் ஆஃப் பண்ணிருக்கிறாரு. இந்த வீடியோ வந்து சில பத்திரிகைகள் வெளியிட்டு இருக்கிறாங்க, ஊடகங்கள் வெளியிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து லைட் ஆஃப் பண்றாரு, திருப்பி லைட் ஆன் பண்ணும்போது அவர் முகம் தெரியுது, அவங்க ரசிகர்கள் எல்லாம் கத்துறாங்க. மறுபடியும் லைட் ஆஃப் பண்ணும்போது ரசிகர்கள் எல்லாம் அமைதியாகிறாங்க, திருப்பி லைட் ஆன் பண்ணும்போது ரசிகர்கள் கத்துறாங்க. இது மாதிரி அவர் விளையாடுறாரு. பிற்பாடு பாத்தீங்க அப்படின்னா லைட் ஆஃப் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து அவருடைய பஸ் நகருது. பஸ் பொறுமையா நகருது. ரெண்டு கிலோமீட்டர் தான், கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தான் சொல்றாங்க. ரெண்டு மணி நேரமா கடந்து போயிருக்காங்க. அவ்வளவு மெதுவா வண்டி போயிருக்கு. லைட் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. விஜயை பார்க்கணும்னு அந்த ஒன்றரை கிலோமீட்டர்ல நின்ன மொத்த மக்களும் விஜயை பார்க்க முடியலையே அப்படின்னு அந்த வண்டி பின்னாடியே நடந்து போறாங்க. அப்ப அங்க பிரச்சாரத்துல பேச போற இடத்துல ஒரு கூட்டம் நிக்குது, இங்கிருந்து ஒரு கூட்டம் அக்குமுலேட் ஆகி வருது. மொத்தமா ஒன்று சேரும் போது இன்னொரு பிரச்சனை வருது. அங்க அக்குமுலேட் ஆயிருக்கக்கூடிய கூட்டத்துல பஸ் வருதுன்னு சொல்லி ஓரமா விளக்குறாங்க. அது இன்னும் ரொம்ப நெரிசல் ஆகுது. அப்பதான் பாத்தீங்கன்னா செவுத்து மேல உட்கார்ந்துருந்தவங்க, வீட்டு மேல உட்கார்ந்துருந்தவங்க, செப்டிக் டேங்க் மேல நின்று இருந்தவங்க, ஜென்ரேட்டர் ரூம் பக்கத்துல நின்று இருந்தவங்க எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. ஒரு செப்டிக் டேங்க் உடைஞ்சு மக்கள் உள்ள விழுந்திருக்கிறாங்க. இதெல்லாமே வெளியே தெரியுது. இதுல ரொம்ப முக்கியமா நாம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இவர் அந்த லைட்டை ஆஃப் பண்ணதுனால விஜய பார்க்க முடியல அப்படிங்கிறதுனால அந்த ரெண்டு கிலோமீட்டர்ல நின்றுட்டு இருந்த கூட்டம் மொத்தமாக அந்த வாகனத்துக்கு பின்னாடியே வந்துருச்சு. அப்ப ஏற்கனவே அங்க ஒரு கூட்டம் நின்றுகிட்டு இருக்கு. இந்த கூட்டம் போய் பம்ப் ஆகி மிக மோசமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதுதான் முதல் கட்ட விசாரணையில் அம்பலமாயிருக்கூடிய முக்கியமான விஷயம். நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, உங்களை பார்க்கறதுக்காக உங்க ரசிகர்கள் வந்திருக்கிறாங்க, உனக்கு தான் ஓட்டு போட அவன் வந்திருக்கிறான், அவங்கிட்ட அவன் முகத்தை காமிக்கிறது உனக்கு என்ன பிரச்சனை? உண்மையிலே வந்து ஒரு பிரச்சாரம்னா எப்படி இருக்கும், மக்கள் எப்படி திரண்டு நிற்பாங்க, இந்த பிரச்சாரத்தில் எப்படி பிரச்சாரம் பண்ணுவது, அதை எப்படி ஒழுங்குபடுத்துவது, இது எதுவுமே தாவேக்காவுக்கும் தெரியல, விஜய்க்கும் தெரியல, அங்க இருக்கக்கூடிய எந்த பொறுப்பாளருக்குமே தெரியல. அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பலி நடந்திருக்கு. ஆனா பேஸ்புக்ல உட்கார்ந்துகிட்டு, ட்விட்டர்ல உட்கார்ந்துகிட்டு கான்ஸ்பிரசி தியரி எழுதுறாங்க, இது ஏற்கனவே போட்டு வச்ச திட்டம், இது நடந்து முடிஞ்ச உடனே மினிஸ்டர் வந்துட்டாரு, இது நடந்து முடிஞ்ச உடனே அங்கிருந்து அவங்க வந்துட்டாங்க, இவங்க வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அட பாவிகளா, நீங்க கூட்டம் நடத்தும் போதே பல பேர் மயங்கி விழுந்துட்டான், சில பேர் செப்டிக் டேங்க் உடஞ்சு விழுந்துட்டான், இது உனக்கு தெரியவே இல்லை. அவன் ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போறான், ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போறவன் உன்னை பார்க்க வந்தவன், உன் கட்சிக்காரன், உனக்கு ஓட்டு போட வந்தவன். அவங்கள எல்லாத்தையும் ஆம்புலன்ஸ்ல ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகும்போதே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இன்ஃபர்மேஷன் போயிருச்சு. செந்தில் பாலாஜி எப்படி உடனே வந்தார்? அவர் கரூர்காரர், அவர் அந்த கான்ஸ்டிடியூன்சியினுடைய எம்எல்ஏ. எம்எல்ஏ எப்படி வந்தாருன்னு கேட்கிற முட்டாள் தற்குறிகளா, அவர் அங்கதான் இருந்தாரு. உடனே மினிஸ்டர் அன்பில் மகேஷ் எப்படி வந்தார் அப்படிங்கிறாங்க. அன்பில் மகேஷ் நேற்று காலையில இருந்து தஞ்சாவூர் பகுதியில தான் பல வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு செய்தி கிடைச்ச உடனே ஒன்றரை மணி நேரத்துல அவர் கார் எடுத்துட்டு வந்துடுறாரு. திருச்சியிலிருந்து எப்படி வந்து கரூருக்கு இவ்வளவு வேகமா வந்தார்? அட தற்குறிகளா, திருச்சியிலிருந்து முக்கால் மணி நேரம் போதும், முக்கால் மணி நேரம் கூட தேவை கிடையாது. பைபாஸ்ல கார்ல வந்தா உடனே கரூருக்கு வந்துடலாம். இது கூட தெரியாம ரெண்டு மணி நேரத்தில் திருச்சியில் இருந்து எப்படி வந்து கரூருக்கு வந்தார் அன்பில் மகேஷ் எல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. ஒன்னும் உங்களுக்கு தெரியல, அற அறவேக்காளா இருக்கிறீங்க, தற்குறியா இருக்கிறீங்க. இது எதுவுமே தெரியாம முட்டாள்தனமா பேஸ்புக்ல எழுதிட்டு இருக்கீங்க. போய் அறிக்கையை படிச்சு பாருங்க, ரொம்ப தெளிவா தெரியுது. வீடியோ இருக்கு, உங்க தலைவர் ரசிகர் விஜய் அப்படின்னு பேசுறீங்கல்ல, அவர் லைட் போட்டு விளையாடுற வீடியோ இருக்கு. அந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு அறிவு வேணாம். இது மட்டும் இல்லாம என்ன சொல்றீங்க, லைட் ஹவுஸ் ரவுண்டானா பகுதியில கொடுத்திருந்தா நாங்க இன்னும் பயங்கரமா வந்து பண்ணிருப்போம். என்ன கிழிச்சிருப்பீங்க? லைட் ஹவுஸ் ரவுண்டானா பகுதியில பெட்ரோல் பங்க் இருக்கு, அமராவதி ஆத்துப்பாலம் இருக்கு, மக்கள் அங்க கூடி இருந்தா விழுந்து செத்திருப்பான். இது நாற்பது வாரம் முடிஞ்சிருக்கு, நானூறு பேர்த்த நீங்க கொண்டிருப்பீங்க. நல்ல வேலையா கொண்டு போய் வேலுச்சாமிபுரத்துல கொடுத்தாங்க. அதுவும் என்ன போலீஸ் நிர்பந்தம் பண்ணி எல்லாம் கொடுக்கல, நீங்க ஒத்துக்கிட்டீங்க, அதனாலதான் கொடுத்தாங்க. அந்த இடத்துல ஏதோ உலகத்திலேயே முதல் முறையா அரசியல் கூட்டம் நடத்துற மாதிரி எழுதிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அதிமுக அங்க கூட்டம் நடத்திட்டு போயிருக்கு. இதே எடப்பாடி பழனிசாமி தான் அங்க பிரச்சாரம் பண்ணிட்டு போயிருந்திருக்கிறாரு. அங்க ஒண்ணும் நடக்கலையே, அது எப்படி நீங்க வரும்போது பிரச்சனையா மாறிச்சு? இவ்வளவு தூரம் தற்குறித்தனமா எழுதிட்டு இருக்கீங்களே, அடிப்படையில் ஒரு கேள்வி உனக்கு கேட்க தோணுதா? விஜய் ஏன் பன்னெண்டு மணி, அதாவது பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு வர வேண்டியவர் ஏழு மணிக்கு வந்தார்? இந்த ஒரு கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்ல. ஆனா நீங்க கண்டதை எழுதிட்டு இருக்கீங்க. இதை விட இன்னொரு சிம்பிளான ஒரு கேள்வி, இதே தவெக நீங்க தானே போலீஸ்ட ரிப்போர்ட் கொடுத்தீங்க, அதாவது கடிதம் எழுதி கொடுத்தீங்க, பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு, இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்திருக்கான். உன் கட்சிக்காரன், உன் ரசிகர்கள், உன்னை பார்க்க வரக்கூடிய மக்கள் எவ்வளவு பேர் வருவாங்கன்னு உன் கட்சிக்காரனுக்கே தெரியல. உனக்கு அடிப்படை அறிவே இல்லை. நீ பாட்டுக்கு பத்தாயிரம் எழுதி கொடுத்துருக்க, பத்தாயிரத்துக்கு ஏத்த மாதிரி ஏற்கனவே அதிமுகவும் பத்தாயிரம் தான் எழுதி கொடுத்தாங்க, வேலுச்சாமிபுரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன பண்றீங்க? எனக்கு அங்க கொடுத்துருந்தா சரியா இருந்திருக்கும், அங்க கொடுத்திருந்தீங்கன்னா இன்னொரு நூறு பேருக்கு சேர்த்து கொண்டிருப்பீங்க. இது மட்டும் இல்லாம பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு வர வேண்டிய ஆளு ஏழு மணி வரைக்கும் வர்றாரு. அங்க மக்கள் கூடி நிக்கிறாங்க. கட்சிக்காரன் எவனாவது தண்ணி வாங்கி கொண்டு வந்து வச்சீங்களா? நீங்க கூட்டம் போடுவீங்க, நீங்க கட்சி நடத்துவீங்க, மக்கள் மயங்கி விழுவாங்க. அது உங்க கட்சிக்காரன் தான், உன் விஜய பார்க்க வந்தவன் தான். என்ன ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கீங்க? வழக்கமா ஆம்புலன்ஸ் அங்க நிறுத்தப்பட்டிருக்கணும், ரெண்டு ஆம்புலன்ஸ் கண்டிப்பா நிக்கணும், மக்களுக்கு தண்ணி குடிக்க கொடுக்கணும். இதெல்லாமே வந்து ஒரு மேண்டேட்டரியான விதி. அது மட்டும் இல்லாம மருத்துவ கிட்டு தேவையான பொருள் எல்லாம் வச்சிருந்திருக்கணும். நீ எதையுமே வைக்கல. போலீஸ் எப்பெல்லாம் கண்டிஷன்ஸ் போட்டு இதெல்லாம் கொடுக்குதோ உடனே மேடையில போய் நின்றுட்டு பாருங்கள் என்னை நெருக்குகிறார்கள், நான் பேசக்கூடாது என்று சொல்லுகிறார்கள், நாம் இதோடு தான் நிற்க வேண்டுமாம், அதோடு முடிக்க வேண்டுமாம் அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் எதுக்கு கொடுத்தான் போலீஸ்? நீங்க தானே கோர்ட்டுக்கு போனீங்க. நீதிமன்றத்தில் நீதிபதி என்ன சொன்னாரு? இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாதா? நீங்க என்ன விபரீதமான விளையாட்டு விளையாடுறீங்களான்னு நேரடியாவே கேட்டாரா இல்லையா? ஏன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உங்களால ஃபாலோ பண்ண முடியாத? ஏதாவது விபரீதம் நடந்து போச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கோர்ட்ல வச்சு நீதிபதி நாக்கப்படுங்கிற மாதிரி உங்களை கேட்டாரு. அதுக்கு பிறகு வந்து நின்றுட்டு மக்கள் முன்னாடி நான் பேசுறேங்கிற பேர்ல என்ன கட்டுப்படுத்துறாங்க, என்ன அதை பண்றாங்க, என்ன இதை பண்றாங்க அப்படின்னு தேவையில்லாத கதைகளை பேசி இன்னைக்கு மக்கள் உயிரை பலி வாங்கிருக்கீங்க நீங்க. முதல்ல விஜயை பார்த்து ஒரு கேள்வி கேளுங்க, நீ முதல்ல பன்னெண்டரை மணிக்கு வர வேண்டியவன் ஏன் ஏழரை மணிக்கு வந்து அப்படின்னு. அப்படி நீ ஏழரை மணிக்கு வரும்போது எதுக்காக லைட்டை ஆஃப் பண்ணிட்டு உள்ள உட்கார்ந்திருந்த? ரசிகர்கள் பின்னாடி ஓடி வர்ற வரைக்கும் ஒன் ரெண்டு கிலோமீட்டர் எதுக்காக நீ வெயிட் பண்ண அப்படின்னு கேளுங்க. அந்த கிரௌடு இந்த கிரௌடு மெர்ஜ் ஆகி மிக மோசமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நாற்பது பேர் செத்து போயிட்டான்னு தெரியுது. பத்து மணிக்கெல்லாம் எல்லா செய்தியிலும் வந்துருச்சு. முப்பது பேர் முப்பத்தி மூணு பேர் தகவல் வந்துருச்சு. பதினோரு மணிக்கு நீ வந்து திருச்சியிலிருந்து தனி பிளைட் எடுத்துக்கிட்டு சென்னைக்கு ஓடுற, மனிதாபிமானமே கிடையாதா? இது அந்த கட்சி சதி பண்ணிருச்சு, இந்த கட்சி சதி பண்ணிருச்சுன்னு சொல்றீல்ல, சதியாவே இருக்கட்டும், நீ என்ன கிழிச்ச?
உன்னை பார்க்க வந்தவன், உனக்கு ஓட்டு போட வந்தவன் செத்து போயிட்டான். நீ மொத்தமா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு சென்னை ஓடி போய் பனையூர்ல கதவை இழுத்து சாத்தி படுத்து தூங்குற. ஆனா ஒட்டுமொத்தமாக எந்த கட்சி பேதம் இல்லாம எல்லா தலைவனும் கிளம்பி கரூருக்கு வர்றான். அநியாயமா எல்லாத்தையும் கொன்னு போட்டு நீ சென்னைக்கு வர்ற. இதுல இருந்தே தெரிய வேண்டாம் உன்னுடைய மனிதாபிமானம், உன்னுடைய தலைமை பண்பு, உன்னுடைய ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி, உன்னுடைய அது இது எல்லாம். விஜய்க்கு எந்த நிர்வாகமும் தெரியாது, அரசியலும் தெரியாது. விஜய்னால ஒரு கட்சி நடத்த முடியாது, தொண்டர்களை வழி நடத்த முடியாது, எதுவுமே பண்ண முடியாத ஒரு தற்குறி. அந்த தற்குறியினுடைய பலவீனத்தை மறைக்கிறதுக்காக நீங்க Facebookல உட்கார்ந்து இது ஒரு சதின்னு எழுதி மடமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா ஒரு நாள் உங்களுக்கு தெரிய வரும், இது வெறும் காத்து ஊதப்பட்ட பலூனு, ஒரே குத்துல பொட்டுன்னு வெடிச்சு போயிரும் அப்படின்னு. அதுக்கு ரொம்ப நாள்லாம் காத்திருக்க வேண்டியதில்லை. இந்த சம்பவமே முடிஞ்சுது. இதுக்கு பிறகு அரசியலில் விஜய் ஜீரோ. எழுதி வச்சுக்கங்க, தமிழ்நாட்டுல ஒரு நாளும் அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது.